ஐயா, இன்னொரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காருங்கய்யா. வாழ்க்கையை வாழ்வது என்றால் என்ன? புறத்தில் நாம் செய்யும் செயல்களோடு இணைவது, திருப்தி ஏற்படுவது தான் வாழ்க்கையை வாழ்வது என்று அர்த்தமா?
அதாவது இதெல்லாம் வந்து செயலோடு இணைகிறதுங்கிறது நம்ம செயலை எப்படி செய்யணுங்கிறதுக்கான அணுகுமுறை. வாழ்க்கையை எப்படி வாழ்கிறதுங்கிறது நீங்கள் உங்களோட எப்படி இணைகிறதுங்கிறது தான் வாழ்க்கை, சரியான வாழ்க்கையாக வாழ்கிறது. உங்களுக்கு நீங்கள் சுய முரண்பாடு இல்லாமல் உங்களை நீங்களே மனப்பூர்வமாக உங்களை நீங்கள் டோட்டலாக லிபரேட்டடாக உங்களை இயற்கையாக டோட்டலாக உங்களை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லா வாழ்கிறீங்கன்னு அர்த்தம், சரியாக வாழ்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையை வாழணும்னு சொன்னால் உங்களை நீங்களே முழுமையாக ஏற்றுக்கிடணும். உங்களை நீங்களே முழுமையாக ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ தான் நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்க. செயலை எப்படி பண்ணுறதுங்கும்போது செயலோடு இணைஞ்சிக்கிடணும். செயலோடு இணைஞ்சிங்கன்னா செயல் வெற்றிகரமாக பெறுறதுக்கு அதான் வழி. இந்த வாழ்க்கை நல்லா வாழணும்னு சொன்னால் உங்களோட நீங்கள் இணைகிறது தான் வாழ்க்கையை நல்லா வாழ்கிறது.